எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நீங்கள் மத்தியான வேளாண் வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா கொஞ்சம் நண்டு தான் கிடச்சிருக்கு. அந்த நண்டை வச்சு ஒரு ருசியான நண்டு கிரேவி பண்ணி குடும்பத்தோடு சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க எப்பவும் போல நண்டை உடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களை நண்டை உடச்சி சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிறதான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்களை கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த நண்டை உடச்சி சுத்தம் பண்ணி நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த நண்டை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றேன். நண்டுகளில் ஏராள வகையான நண்டுகள் இருக்குது. ஏராள வகையான நண்டுகளாக இருந்தாலும் அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய நண்டு வகை எத்தனைன்னு கேட்டிங்கன்னா மொத்தமே மூணு வகையான நண்டு தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த மூணு வகையான நண்டில் ஒரு நண்டு வந்து நம்ம விலை கொடுத்து வாங்க முடியாத அளவுக்கு அதிகமான விலைகளில் இருக்கும், களி நண்டு. அதை ஒரு சில பேருக்கு வந்து சம்பா நண்டுன்னு சொன்னால் தான் தெரியும். அந்த நண்டு வந்து அதிகமான விலைக்கு போகிறதுனால அதை வெளிநாட்டுக்கு தான் ஏற்றுமதி பண்ணுவாங்க. அதனால அந்த நண்டை நம்ம பெரும்பாலும் சாப்பிட மாட்டோம். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய வகை எத்தனைன்னு கேட்டிங்கன்னா ப்ளூ கிராப் நண்டும் பொட்டு நண்டும் தான். இந்த ரெண்டு நண்டு தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ வீடியோவில் பார்த்துக்கிறீங்கல்ல, இது வந்து பார் நண்டு. இதே மாதிரி இருக்கக்கூடியதான் குருசு நண்டு, அதுக்கப்புறம் பிஸ்கட் நண்டு, அதுக்கப்புறம் கொலக்காட்டு நண்டு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நண்டுகள் எல்லாமே மீனவர்களுடைய வலைகளில் வந்தால் கூட கழிச்சு கீழே தான் போடுவாங்க. ஏன்னா மீனவர்களே பெரும்பாலும் சாப்பிடக்கூடிய நண்டு எதுனா ப்ளூ கிராப்பும் பொட்டு நண்டு தான். அதனால் புதுசாக இந்த ஒரு நண்டை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வயிற்றுல எதுவும் பிரச்சனை ஏற்பட்டுருமோ அப்படின்னு சொல்கிறதுனாலயே இந்த நண்டுகளை எல்லாத்தையுமே வலையில் வந்தால் கூட கழிச்சு கீழே தான் போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த டயத்தில் இந்த நண்டுகளை விலை கொடுத்து வாங்குறது கூட வியாபாரிகள் கிடையாது. அதனால பெரும்பாலும் வந்து இந்த ப்ளூ கிராப்பும் பொட்டு நண்டு தான் விலை போச்சு. ஆனால் இன்னைக்கு மீனவர்களே கழிச்சு கீழே ஓடக்கூடிய நண்டு கூட இன்னைக்கு அதிகமான விலைக்கு போகுது அப்படின்னு சொல்கிற காரணம் என்னன்னா சோசியல் மீடியா தான். ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா காத்தும் கடல்லையும் கஷ்டப்பட்டு நண்டு வலை தொழிலுக்கு போயிட்டு வர்றவங்க அந்த ப்ளூ கிராப்பு அந்த பொட்டு நண்டை மட்டும்தான் விற்பனை செய்வாங்க. மற்ற நண்டுகள் எல்லாத்தையுமே என்ன செய்வாங்க, கழிச்சு கீழே போட்டுருவாங்க. ஆனால் இன்னைக்கு சோசியல் மீடியா வந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம சாப்பிடாம கீழே போட்ட நண்டுக்கு முதல் கொண்டு இன்னைக்கு விலை போகுது. அதுவரை ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் இப்போ நம்ம சாப்பிட்றோம்ல, நம்ம கழிச்சு கீழே போட்ட நண்டுகள் கூட இப்போ நம்ம சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குல்ல. அப்போ நல்லா இருக்கிறதுக்கு தகுந்த ஒரு விலைகள் போகத்தானே செய்யும் சொன்னாங்களே. நான் சொன்ன பதில் உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவனாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே.
சொந்தங்களே, நம்மளுக்கு சாப்பாடுமே ரெடி ஆகிட்டு நண்டு கிரேவி வைக்கிறக்காண்டி நண்டையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நண்டு கிரேவிக்கான பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம நண்டு கிரேவி எப்படி வைக்க போகிறோம்னா ரொம்ப சிம்பிளாக தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கோங்க, ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், கொஞ்சம் பெரிய சீரகம் எடுத்து வச்சுருக்கோம், தேவையான இஞ்சி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம், குழம்பு மசாலா எடுத்து வச்சுருக்கோம், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், தேவையான கடுகு எடுத்து வச்சுருக்கோங்க. இதை போட்டு இப்போ நண்டு கிரேவி நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. இப்போ வந்து நண்டு கிரேவி வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வைப்போம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. பெரிய சீரகம் போட்டுக்கிறோம், ரெண்டு கடுகு போட்டுக்கிறோம், வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம், தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. சொன்னாங்களே, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம வெட்டி வச்ச தக்காளி இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோங்க. இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோங்க. சொன்னாங்களே, வெங்காயம் தக்காளி இஞ்சி பேஸ்ட்லாம் வதங்கி வச்சிருச்சு. மசாலா சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க, குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொன்னாங்களே, இந்த மசாலையிலேயே நண்டை போட்டு பெரட்டி எடுத்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க, தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். சொன்னாங்களே, நம்ம நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுக்கிறோங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டுங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சாப்பிடலாம். சரி சாப்பிடமா வேண்டாமா? அப்போ போ. இந்த சோறு அக்கு உனக்கு. அப்பா வந்து உனக்கு பிணைஞ்சு தருவாங்க. கால் எடுங்க, கால் எடுங்க. ம், கொட்டாம திங்கணும், அடி வாங்குவியே லோட்டா.
அம்மா சாப்பிடுமா? அள்ளி சாப்பிடுங்க தா. நண்டு சாப்பிடுமா? நண்டு நண்டு சாப்பிடுமா? என்னங்க நண்டு சாப்பிடுமா? எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேளை வந்து நண்டு கிரேவி வச்சு கொடுத்துருக்காங்க. நண்டு கிரேவிக்கு இதமாக வந்து மிளகு ரசம் வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்த சாப்பிடுமா?
சாப்பிடுவோம், பசிக்குது.
அள்ளி சாப்பிடுங்க தா. இன்னைக்கு காலையில பிள்ளைகளுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து விடலை. ஏன்னா வந்து நம்ம இருக்கும்போது தான் பயந்து அவங்க சாப்பிடுவாங்க. வெளியில போயிட்டாங்கன்னா வந்து அந்த ஒரு பயம் இருக்காதுல்ல. அதனால அரை குறையுமா சாப்பிட்டு கீழே கொட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல அவங்களோட படிக்கக்கூடிய பிள்ளைங்க சொல்லி தான் தெரியும். அதனால வந்து இன்னைக்கு செனி நானுமே வெள்ளனையே வந்து சாப்பாடாக்கி மதிய சாப்பாடு பிள்ளைகளுக்கு போய் கொடுத்துட்டு வந்து தான் நாங்கள் சாப்பிட்றோம் சொந்தங்களே.
சொந்தங்களே, இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
சாப்பிடு. ம் வாங்க வாங்க சொந்தங்களே. இன்னைக்கு வந்து நம்ம நண்டு கிரேவி வச்சோம்ல, இந்த நண்டு கிரேவியில் வந்து ரெண்டு வகையான நண்டு இருக்கு. ஒன்று பார் நண்டு, ஒன்று ப்ளூ கிராப் நண்டு. ஏன் இந்த வீடியோ பதிவில் வந்து பார் நண்டை மட்டுமே காமிச்சிருப்போம்னா வந்து ப்ளூ கிராப் நண்டை வந்து நம்ம அடிக்கடி காமிச்சிருக்கோம். அந்த நண்டை பற்றி அதிகமாகவும் பேசியிருக்கோம். அதனால தான் இன்னைக்கு வந்து ஒரு மூணு பார் நண்டு தான் கிடந்துச்சு. ஆனால் அந்த பார் நண்டு வகையை மட்டுமே பற்றி பேசுறதுக்காக தான் அதை மட்டுமே காமிச்சிருந்தேன். ஒரு டயத்தில் எனக்கு விவரம் தெரியும் போதெல்லாம் வந்து இந்த நண்டுலாம் விலை போகாது சொந்தங்களே, கீழே தான் கழிச்சு கீழே ஓடுவாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய வகை நண்டு எதுன்னு கேட்டீங்கன்னா வந்து ரெண்டே ரெண்டு நண்டு தான். ப்ளூ கிராப் நண்டு, பொட்டு நண்டு, அதுக்கப்புறம் களி நண்டு. களி நண்டு யாருமே சாப்பிட முடியாது, ஏன்னா அதோடைய விலை அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம நார்மலாக வாங்கி சாப்பிடக்கூடிய நண்டு ப்ளூ கிராப்பும் பொட்டு நண்டு தான். இந்த பார் நண்டு, குருசு நண்டு, இந்த பிஸ்கட் நண்டுன்னு சொல்கிறது எதுவுமே விலை போகாது, கீழே தான் போடுவாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தா எல்லாமே விலை போகுது. இப்பவும் கழிச்சு போடக்கூடிய ஒரு சில நண்டுகளையும் ஒரு சில பேர் வந்து பிடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னைக்கு வச்சா நண்டு கிரேவி எப்படி இருக்குன்னு சொல்றதை எங்க அம்மாண்ட சொல்லுங்க சொந்தங்களே.
நண்டு கிரேவி எவ்வளோ எளிமையாக வச்சுருக்கோம்னு பாருங்க சொன்னாங்களே. அதிகபட்சம் நாங்கள் நண்டு கிரேவி வந்து தேங்காய் அரைச்சி மிளகு சீரகம் என்னமோ அதானே ஆ அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவோம்.
மட்டன் பொடி எல்லாம் போடுவோம்.
ஒரு சில பேர் வந்து ஒரு புதுமையாக இருக்கணும், புதுசாக ஈஸியாக எல்லாருமே கற்றுக்கிற மாதிரி தேங்காய் இல்லாமல் சமைக்க நினைப்பாங்கல்ல, என்னத்தா நண்டு தரவாக்கு, அப்படிப்பட்டவங்களுக்காக தான் சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கோம் சொந்தங்களே. ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான நண்டு சொந்தங்களே. இந்த அங்க பிள்ளைக்கு உடச்சி கொடுத்துக்கிறேன்.
கையில எறும்பு கடிச்சிருக்கு சொல்லலாம், எரிக்கும்ல.
எறும்பு கடிச்சிருக்காக்கு அப்படியே சத சொலையா எடுக்கலாம் சொந்தங்களே. இந்தாங்க இந்த அங்க புள்ள தென்னுங்க
அம்மாக்கு அம்மாக்கு உன் சொந்தங்களுக்கு
சாப்பிடுங்க.
மொத்தோடி கொடுத்து வச்சவங்களா நீங்க. தண்ணியா நண்டு மட்டும் நீங்க திங்கன்னு தண்ணி நாங்க கொடுக்கணுமோ?
சரியான ஸ்ட்ராங்
எனக்கு இருக்கு.
புடி,
ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு சதை. இது அப்படியே பச்சையில கொண்டு வந்து அவிச்சு வறுவல் பண்ணலாம் போலயே.
சூப்பரா இருக்கும்.
ம்,
நான் உனக்கு இந்த நண்டு வேணாம், இது இந்த நண்டை வந்து நம்ம சமைச்சும் சாப்பிடலாம். உலக்காடு நண்டு இருக்குல்ல, அது காலில் மட்டும்தான் சதை இருக்கும், அது உடல்ல சதை இருக்காது.
அதை உடச்சி எடுக்கலாம்.
அதை நாங்கள் கழிச்சு கீழே தான் போடுவோம். நண்டு வலையில தான் அதிகமாக வரும். நான் அந்த காலை கொண்டு வந்து அவிச்சு வறுவல் பண்ணுவோம்.
அப்படியே சேமியா கணக்கா இருக்குமா பாக்கையில.
ம்
பண்ணணும் மச்சான் ஒரு நாளைக்கு.
உலக்காடு நண்டுன்னு ஒரு நண்டு இருக்கு சொன்னாங்களே, நண்டு வலையில கூலம்னு சொல்றது அதுதான். அதெல்லாம் என்ன செய்யணும், கழிச்சு கீழே தான் போடுவோம். அது கால் ரெண்டு தான் பெருசா இருக்கும், அந்த கால் ரெண்டுலாம் சதை இருக்கும், நண்டுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. அந்த கால்களை எடுத்துட்டு வந்து அவிச்சு அதுல உள்ள சதையை எடுத்து புட்டு பண்ணி சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். ஒரு நாள் பண்றேன், அந்த வீடியோ பதிவுமே நான் பண்றேன்
நான் சாப்பிட்டுருக்கேன் சின்ன பிள்ளையில.
பாருங்க சொந்தங்களே.
ம் ம் நம்ம அக்கா மகள் எங்கன்னு சொல்லி சொந்தங்கள்ட்ட எங்க இருக்காங்க அக்கா?
இன்னைக்கு நண்டு கிரேவில நம்ம என்ன மசாலா சேர்த்தோம்னு பாத்தீங்களா? நம்ம நார்மலா மீன் குழம்பு வைக்கக்கூடிய மசாலா தான். அவ்வளோ சூப்பரா இருக்கு சொந்தங்களே. புதுசா நண்டு கிரேவி ட்ரை பண்றவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும்.
ஆமா,
பாத்தியல்ல, நம்ம சமையல் ஃபுல்லா எளிமையா இருக்கும், ஆனா சாப்பிட்றதுக்கு சரியான ஒரு டேஸ்டா இருக்கும். நீங்கள் மட்டும் கிடையாது, நான் மட்டும் கிடையாது சொந்தங்களே, எல்லாருமே ஒரு சமைக்கிறதுக்கு ஒன்று வாங்கிட்டு வரோம்னா அதை ருசியா சமைச்சு சாப்பிட தான் ஆசைப்படுவாங்க. ருசி இல்லாம யாருமே சாப்பிட ஆசைப்பட மாட்டாங்க. உங்க நாவு எந்த அளவுக்கு ருசியை தேடுதோ அதே மாதிரிதான் எங்களுடைய நாவுமே ருசியை தேடும்.
அதனால சமைக்க தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், சமைக்க தெரியாதவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நாக்குக்கு டேஸ்ட்டுக்கு சமைச்சு திங்க தான் ஆசைப்படுவாங்க. இதை எதுக்கு நான் சொல்றேன்னா வந்து பெரும்பாலும் பேர் வந்து வீடியோ பதிவை பார்த்துட்டு மட்டுமே அவங்க பெரிய சமையல்காரவங்க மாதிரிலாம் கமெண்ட் பண்றாங்க. அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு நான் ஒரு வீடியோ பதிவு என் வீட்டில் அன்றாட சமைக்கிறத வீடியோ பதிவாக பண்றேன்னா வந்து அதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் குறைகள் சொல்லணும். இதை எத்தனை வீடியோ பதிவில் உங்களை சொல்றது? சொல்லி சொல்லி திரும்ப திரும்ப அந்த ஒரு விஷயத்தை தான் மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதனால என்ன செய்ய முடியும்? ஒரு பொருளை உருவாக்குறது கஷ்டம், ஈஸியாக அந்த பொருளை அழிச்சிடலாம். அதே மாதிரி உலகத்துல ஒரு மனிதன் நல்ல பேர் எடுக்க பல ஆண்டுகள் ஆகும், கெட்ட பேர் சுண்டி விட்ட நேரத்தில் எடுத்துட்டு போயிடலாம். அதே மாதிரி தானே மனிதனுடைய நாவுலையும் மனிதனுடைய பார்வையில தான் எல்லாமே இருக்கு சொந்தங்களே. என்னைய ஒவ்வொருத்தவங்க வந்து எப்படியோ நினைச்சிருக்காங்க, அதே மாதிரியே பார்க்குறாங்க. ஒரு சில பேர் வந்து என்னை வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மனிதனா நினைக்கிறாங்க, அதே ஒரு பார்வையில பார்க்குறாங்க. நம்ம கண் பார்வையில ஒரு மனிதனை எப்படி பார்க்குறோமோ அப்படித்தான் நான் தெரிவேன். அவ்வளவுதான். என்னத்தா
ஆமா, அது உண்மை. அருமையா இருக்கு சொந்தங்களே நண்டு கிரேவி. பிள்ளைகள் எல்லாமே ஒரு மாதிரியா இருக்கு. அவங்க ஸ்கூலுக்கு என்னைக்கு தொடங்கி போனாங்களோ அதுல இருந்து வீடியோ பண்ணவே ரொம்ப இதா தெரியுது எங்களுக்கு.
என்னம்மா நண்டா நண்டா வேணும்?
உடைக்க முடியல, இந்த காலையே என்னால உடைக்க முடியல.
சரியான இது. அண்ணா சதம் நல்ல சதம் அதிகமா இருக்கும். நண்டு தான் கேட்காது. சாப்பிடுங்கத்தா. ஜெனிமா, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை நண்டு கிரேவி வச்சு மிளகு ரசம் வச்சு குடும்பத்தோட சாப்பிடுறது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா சொல்லுங்க, வீடியோ முடிஞ்சிட்டு.
டாடா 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 சொல்லுங்க தா. டாடா.
டாடா.
பிளேன் கிஸ் கொடுங்க.
அவ கொடுத்துருங்க, குடு, வாயாலே கொடுத்துருவாங்க.
பிளேன் கிஸ். அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றிங்க.
நன்றிங்க.